அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசி அதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஐந்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார். தனுசு மனையையே திரும்ப பார்க்கறது கூடுதல் விசேஷம். ராசி அதிபதி ராசியையே பார்க்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதனால உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குரு பகவான் செவ்வாயுடைய வீட்டுல மேஷ வீட்டுல அமர்ந்திருக்கார். செவ்வாய் குரு பகவானுடைய வீட்டுல தனுசு மனையில அமர்ந்திருக்கார். செவ்வாய் குருவுடைய வீட்லையும் குரு செவ்வாயுடைய வீட்லையும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட அமர்ந்திருக்கிறது விசேஷம். ஐந்தாம் அதிபதி லக்ன பாவகத்திலையும் லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்திலையும் இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சிறப்பான அமைப்பு இது. இன்னொரு விசேஷமும் இந்த மாதத்துல இருக்கு. உங்க ராசியிலேயே செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகமங்கல யோகத்தோட இருக்காங்க. தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சூரியன் புதன் சேர்க்கை பெற்று இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கிறதும் விசேஷம். அதாவது புதன் உங்களுக்கு களத்திரஸ்தானாதிபதி, அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே தான் தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். பாக்கியாதிபதியான சூரிய பகவானும் அந்த புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறது விசேஷம். ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த சூரியன் புதன் ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்தோடையும் இருக்காங்க இந்த மாதத்துல. இன்னொன்னு, சனி பகவானும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார்.
சனியை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்றுல இருக்கிறது சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அந்த வகையில சனி மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கும் இந்த காலகட்டம் விசேஷமான காலகட்டம். இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அனைத்து விதத்திலையும் மேன்மைகள் உண்டாகும். கடந்த காலகட்டத்துல உங்க ராசிநாதன் குருவே வக்ரம் அடைஞ்சிருந்தார். அதுக்கு முன்னாடி ராகுவும் குருவோட இணைந்து குரு கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் தடுத்து கெடுத்துக்கிட்டு இருந்தார். நிறைய மனக்குழப்பத்தை கொடுத்திருக்கும். எடுத்த காரியத்துல தடங்கல்களை கொடுத்திருக்கும். மனசுல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்திருக்கும். குடும்பத்துல ஒரு குழப்ப நிலையையும் பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அது எல்லாமே விலகி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துக்கும் சரி நல்லது நடக்கும். எண்ணிய காரியங்கள் நடக்கும். தொட்டது துலங்கும். இந்த காலகட்டத்துல உங்க எண்ணங்கள் ஈடேறும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியான முடிவெடுக்கிறதுக்கும் நல்ல காலகட்டம் இது. உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், திட்டங்கள் எல்லாமே ஈடேறும். உங்க கௌரவம் மேம்படும். தனஸ்தானத்துல பாக்கியாதிபதி அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்றங்கள் இருக்கும். இந்த மாதத்துல குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இது வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காதவங்க இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பாங்க. குடும்ப நபர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நிறைய பேருக்கு அயல்நாட்டு தொடர்புகள் இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். தந்தை மூலமா வருமானம் இருக்கும். தந்தையுடைய தொழிலை நீங்க எடுத்து செய்யறதுக்கு இது சாதகமான காலகட்டம். வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல பொருளாதாரம் இருக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். நிறைய பேர் ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க பேச்சு மற்றவங்களால கேட்கப்படும். வசீகரமான பேச்சு இருக்கும். சனி மூன்றாம் பாவகத்துல இருக்கிறதுனால தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதையும் எடுத்து செய்யலாம், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் பிறக்கும். குறிப்பா பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சூரியனோட சேர்க்கை பெற்று அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தை அவருடைய சொந்த வீட்டை சிம்மமனையே பார்க்க போறார். பாக்கியாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தையே பார்க்கும் அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அப்போ நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏதாவது ஒரு ரூபத்துல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கும். தொழில் சரியா அமையலங்கிறவங்களுக்கு தொழில் பாக்கியம் கிடைக்கும். பஞ்சமாதிபதி செவ்வாய் உங்க ராசியிலையும் உங்க ராசி அதிபதி குரு பஞ்சமஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால, குழந்தை காரகன் குரு குழந்தை ஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு சாதகமாவே இருக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். பொருளாதார பாக்கியம், தன பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல மேன்மை, லாபம் காணக்கூடிய அமைப்பு.
சமுதாய பணிகள் எடுத்து செய்யறது, மக்களுக்காக சேவை செய்யறது, அந்த சேவையினால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, இது மாதிரியான அமைப்பை உண்டாக்கும். அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாகும். அதிகாரம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கு. ஆனா சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்காங்க மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானத்துல. இருவரும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். அப்போ ஏதோ ஒரு குட்டி குட்டி தொந்தரவுகள் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. வேலை பளு அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு அதிகரிக்கும். கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும். பயணம் நிறைய மேற்கொள்ளும் அமைப்பையும் அதனால அலைச்சல்களையும் அதிகப்படுத்தும். தந்தை சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். ஏன்னா பிதிர்காரகன் தந்தைக்காரகனான சூரிய பகவானோட சனி சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால தந்தையோட மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தை கிட்ட அனுசரித்து நடந்துக்கணும். தந்தை வழி உறவினர்களோட விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தந்தைக்கு சில உடல்நல தொந்தரவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலத்திலையும் கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நான்காம் இடம் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சர்ப்ப கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாய் மற்றும் தாய் வழி சொந்தங்களோடையும் கொஞ்சம் கவனமா அனுசரணையா நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ராகு சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால பிரம்மாண்டமான அமைப்பை உண்டாக்கும். அதாவது பெரிய வீடு கட்டணும், பெரிய இடம் பார்க்கணும், அந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் சிலருக்கு மனசுல இருக்கும். அதுக்கான முயற்சியை நீங்க எடுத்தீங்கன்னா நல்ல வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி செவ்வாயும் உங்க லக்னத்திலேயே இருக்கிறதுனால, பூமிக்காரகனான செவ்வாயும் உங்க லக்னத்திலேயே இருக்கிறதுனால பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமாக இருக்கும். சுக்கிரனும் உங்க ராசியிலேயே இருக்கார். அப்போ நினைத்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கறதுக்கான அமைப்பு நிச்சயம் உண்டு. இன்னொன்னு, உங்களுக்கு இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்களோட நண்பர்களா மாறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அல்லது உங்ககிட்ட எதிர்ப்பு தெரிவிச்சவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அவங்களா உங்களை விட்டு விலகுவாங்க. குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும். இது வரைக்கும் பெற்றோர்களுடைய சொல் பேச்சை கேட்காம குழந்தைகள் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இனி வரும் காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரி நீங்க பேசுற பேச்சை அவங்க கேட்பாங்க. நீங்க கொடுக்குற அட்வைஸை அவங்க ஏத்து நடந்துப்பாங்க. இன்னொன்னு, குழந்தையும் தாயும் தந்தையும், அதாவது பெற்றோர்களும் குழந்தையும் தனிச்சு இருக்கீங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க. தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா குழந்தைகளும் பெற்றோரும் சேரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால பாக்கியங்கள் கிடைக்கும். குரு பகவான் பார்வை பெற்று பாக்கியஸ்தானம் புனிதமடையுது. அப்போ தந்தை சார்ந்த விஷயத்துல இருந்த பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும். ஒரு சிலர் செய்யாத குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதிலெல்லாம் இருந்து இந்த காலகட்டத்துல நீங்க விடுபட முடியும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளை செய்யக்கூடிய, நிகழ்த்தக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இது வரைக்கும் ஒரு விடை இல்லாமலே இருக்கு. ஒரு சாஃப்ட்வேர் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, ஒரு கண்டுபிடிப்பு சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு வரலைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். நீங்க நினைச்ச மாதிரி கண்டிப்பா கண்டுபிடிப்புகள் சாதகமா இருக்கும். தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கிறது விசேஷம். அதுவும் கன்னிமனை, இது புதனுடைய வீடு. புத்திக்காரகன் புதனுடைய வீட்டுல ஞானகாரகனான கேது பகவான் அமர்ந்திருக்கிறது விசேஷம். ஞானோதயம் பிறக்கும். எதை எப்படி செய்யலாம், எதை எப்படி செஞ்சா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற புத்தி கூர்மையோட, அறிவு கூர்மையோட, உள்ளுணர்வோட ஒரு விஷயத்தை செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தொழில் வகையிலையும் நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வகையில எதை செஞ்சா உங்களுக்கு நல்லது, எதை செஞ்சா ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற உள்ளுணர்வோட செயல்பட்டு தொழிலை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தொழில வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். லாபஸ்தானமான பதினோராம் பாவகம் துலாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பஞ்சமஸ்தானத்துல இருந்து குரு பார்க்கறது ரொம்ப விசேஷம். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. இதனால குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது, இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வருவது இதையெல்லாம் கொடுக்கும். நிறைய யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கோவில் குலம் பயணம் செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய உங்க ராசிநாதனான குரு பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்லது. வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சிணாமூர்த்திய வழிபாடு செய்யறது மூலமா உங்க மனசுல இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் விலகும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாம் விலகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.